வணக்கம். எனது அன்பு சிவனாசி யூடியூப் சேனல் பக்தர்கள் அனைவருக்கும் இந்த சிவராத்திரி தினத்தில் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவபுராணம் கதைகள் பகுதியில் இன்று நாம் சிவராத்திரி விரத மகிமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மோட்சம் கொடுக்க வல்லதாக நான்கு சொல்லப்படுகின்றது. அவை சிவார்ச்சனை, ருத்திர பாராயணம், அஷ்டமி சோமவாரம், கிருஷ்ணபசம் சதுர்த்தசி, அதாவது சிவராத்திரி தினம் பிரதோஷம் ஆகிய மூன்று நாட்களிலும் உபவாசம், காசியில் மரணம் ஆகியவையே ஆகும். இந்த நான்கிலும் சிவராத்திரி விரதமே விசேஷமானதாகும். மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ண பசத்து சதுர்த்தசி அர்த்த ராத்திரியே மகா சிவராத்திரி எனப்படும். அன்றிரவு பதினான்கு நாளிகையின் போது கோடி பிரம்மஹத்திகளையும் போக்கக்கூடியதாக பலன் சொல்லப்பட்டுள்ளது. அன்றைய தினம் காலையில் எழுந்து நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்று பகவானை தரிசித்து, சர்வேஸ்வரா, இந்த மானிடப் பிறவி துக்கம் நிறைந்ததும் சாரமற்றதுமாக இருப்பதால் இதை பயனுடையதாக ஆக்க சிவராத்திரி விரதம் மேற்கொண்டுள்ளேன். விரதம் பூர்த்தியாகும் வரை எவ்வகையான தடங்கல்களும் உண்டாகாதிருக்குமாறு அனுகிரகிக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். அஸ்தமித்ததும் நீராடி பரிசுத்தமானதும் தோய்த்து உலர்ந்ததுமான வஸ்திரம் தரித்து பகவானை தியானித்து பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். நான்கு ஜாமங்களிலும் நான்கு லிங்கங்களை மண்ணால் செய்து பூஜை செய்ய வேண்டும். வேதாக்தமான பிராமணர்களை கொண்டு மந்திரம் சொல்லி பூஜையை செய்து முடிக்க வேண்டும். பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை ஆகியவற்றால் பகவானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகத்திற்கு பிறகு உலர்ந்த வஸ்திரத்தால் துடைத்து சந்தனம், குங்குமம் சாத்தி அச்சதை முதலானவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். நான்கு காலங்களுக்கும் நான்கு விதமாக சொல்லப்பட்டுள்ளன. முதல் ஜாமத்தில் அரிசி, இரண்டாம் ஜாமத்தில் பால் கோதுமை எனப்படும் பார்லி, மூன்றாம் ஜாமத்தில் கோதுமை, நான்காம் ஜாமத்தில் அரிசி, உளுந்து, பயறு, தினை அல்லது ஏழு விதமான தானியாட்சத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல் சதபத்திரம், தாமரை, கரவீரம் எனப்படும் அலரி புஷ்பங்களால் முதல் ஜாமத்திலும், தாமரை, வில்வம் ஆகியவற்றால் இரண்டாம் ஜாமத்திலும், ஆத்தி, அருகு ஆகியவற்றால் மூன்றாம் ஜாமத்திலும், நறுமணம் கமழும் மலர்களால் நான்காம் ஜாமத்திலும் பகவானை அர்ச்சனை செய்ய வேண்டும்.
பகவானுக்கு நிவேதமாக வைக்கப்பட வேண்டிய பலகாரங்களும் ஒவ்வொரு ஜாமத்துக்கு ஒவ்வொரு விதமாக கூறப்பட்டுள்ளன. முதல் ஜாமத்தில் சுத்த அன்னம், கறி முதலானவற்றை நிவேதிக்க வேண்டும். லட்டு முதலிய பட்சண வகைகள் இரண்டாம் ஜாமத்தில் நிவேதிக்கப்பட வேண்டும். மூன்றாம் ஜாமத்தில் மாவால் செய்யப்பட்ட நெய் சார்ந்த பலகாரங்களும் பாயசமும் நிவேதிக்க வேண்டும். நான்காம் ஜாமத்தில் கோதுமையால் செய்யப்பட்ட பலகாரங்கள் நிவேதனமாக வைக்கப்பட வேண்டும். பல வகைகளிலும் இந்த வேறுபாடுகள் உண்டு. முதல் ஜாமத்தில் வில்வ பழமும், இரண்டாம் ஜாமத்தில் பலாப்பழமும், மூன்றாம் ஜாமத்தில் மாதுளம்பழமும், நான்காம் ஜாமத்தில் எல்லா விதமான பழங்களும் சமர்ப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு ஜாமத்திலும் பூஜை முடிந்ததும் பிராமணர்களுக்கு தட்சணை முதலான கொடுத்து அன்னமளிக்க வேண்டும். அவரவர்கள் சக்திக்கேற்ப தானங்கள் செய்ய வேண்டும். பூஜை ஆரம்பத்தில் சங்கல்பித்து ஆவாகனம் செய்த சிவலிங்கத்தை பூஜை முடிந்ததும் விசர்சனம் செய்துவிட வேண்டும். சர்வாய சித்தி மூர்த்தையே நம, பாவாய ஜலமூர்த்தையே நம, ருத்ராய தேஜோ மூர்த்தையே நம, உக்ராய வாயு மூர்த்தையே நம, பீமாய ஆகாய மூர்த்தையே நம, பசுபதையே யஜமான மூர்த்தையே நம, மகாதேவாய சோமமூர்த்தையே நம, ஈசானய சூரியமூர்த்தையே நம எனும் அஷ்ட மந்திரங்களால் பூஜித்து புஷ்பாஞ்சலி செய்து மனோபீஷ்டத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். பூஜை முடிந்ததும் பொழுதை வீணே கழியும்படி செய்யக்கூடாது. சிவபெருமானுடைய புண்ணிய கதைகளை பிறர் சொல்ல கேட்டோ ஜி சிவநாம பஜனை செய்தோ நேரத்தை போக்க வேண்டும். பொழுது விடிந்ததும் நீராடி நித்திய கர்மங்களை முடித்துக்கொண்டு சிவாலயம் சென்று பகவானை தரிசித்து பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். அது முதல் ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரி தினம் விரதமிருந்து பூஜை செய்து அடுத்த வருடம் மகா சிவராத்திரி அன்று விரதத்தை உத்தியாபனம் செய்து முடித்து கொள்ள வேண்டும். விரத உத்தியாபனம் அன்று அலங்கார மண்டபம் செய்து அதில் பார்வதி சமேதராக பகவானை பிரதிஷ்டித்து பூஜை செய்ய வேண்டும். ஹோமம் வளர்த்து முதல் நவக்கிரக சாந்திக்காக நவக்கிரக ஹோமம் செய்து பின்னர் நெய், பாயாசம் முதலியவற்றால் ருத்ர மந்திரம் ஜபித்து ஹோமம் செய்ய வேண்டும். முடிவில் பொன்னால் சிவபெருமானையும் வெள்ளியால் பார்வதியையும் பிரதிமைகளாக செய்து சிறிய கட்டிலில் மெத்தை தலகாணி வைத்து அதன் மீது ஏழு வகை தானியங்களை பரப்பி பிரதிமைகளை வைத்து வேதியனுக்கு தானம் செய்ய வேண்டும். புரோகிதருக்கு வஸ்திரம் முதலான கொடுத்து கௌரவிக்க வேண்டும். சக்தி உள்ளவர்கள் பால் கொடுக்கக்கூடியதும் சாதுவான பசுவை கன்றோடு குழம்புகளில் வெள்ளியும் கொம்பிலே பொன்னும் கட்டி வெண்கல பாத்திரத்தோடு தானம் செய்யலாம். பூஜை முடிந்ததும் பன்னிரண்டு பேருக்கு குறையாது பிராமண போஜனம் செய்விக்க வேண்டும். மறுநாள் அமாவாசை அன்று பிதர்களுக்கு பிண்ட பிராதனம் செய்து பிராமணர்களுக்கு அன்னமளிக்க வேண்டும். அமாவாசையில் அந்தணர்களுக்கு அன்னமளித்தால் அந்த வருஷம் முழுவதும், அதாவது பதினைந்து தினங்களிலும் அன்னமளித்த பலன் கிட்டும். அன்பு நண்பர்களே, இன்றைய சிவராத்திரி தினமான இந்த பொழுதில் மேற்கே கூறிய அனைத்து பரிகாரங்களையும் செய்து சிவனுடைய நல்லாசி பெற அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.